உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பி தவறி கூட உங்கள் சமையல் அறையில் இந்த ஐந்து பொருட்களை வைத்து விடாதீர்கள், பல கஷ்டங்கள் உங்களை தேடி வரும். எந்தெந்த மாதிரியான பொருட்களை நம்ம சமையலறையில் வைக்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சமையல் அறை அப்படின்னு சொன்னால் நம்ம சமைக்கக்கூடிய ஒரு சாதாரண ரூம் அப்படின்னு தானே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாதுங்க. நம்மளுடைய ஜோதிட ரீதியாக சமையல் அறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில வழிமுறைகள் கண்டிப்பாக இருக்குது. நம்ம சமையல் அறை நம்ம வீட்டுடைய இதயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த இடத்துல வந்து உயிரோட்டம், ஆரோக்கியம் இதெல்லாமே வந்து நிச்சயமாக இருப்பதாக சொல்லப்படுது. அதனால தான் சமையல் அறையை சரியான திசையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாஸ்து ரீதியாக சொல்கிறாங்க. அதே மாதிரி சமையல் அறையில் இந்தந்த பொருட்கள்லாம் கண்டிப்பாக இருக்கணும், இந்தந்த பொருட்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் வாஸ்து ரீதியாக சொல்லியிருப்பாங்க. அப்படி சமையலறையை எப்படி வச்சுருக்கணும், எங்கெல்லாம் நம்ம மாற்றி ஏதாவது பொருட்களை வச்சோம் அப்படின்னா என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி வாஸ்து சாஸ்திரத்தில் சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு வீட்டுடைய பொருளாதார நிலை, அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையுமே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல ஒன்று தான் சமையலறை. நம்ம எப்படி பூஜை அறைக்கு வந்து சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க சமையல் அறையுமே. இங்கே கண்டிப்பாக ஒரு சில பொருட்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது வீட்டில் பண இழப்பு, வீண் செலவுகள், ஒரு துரதிர்ஷ்டம், எல்லாத்துலேயுமே நஷ்டம், ஒரு லாபமே இருக்க மாட்டேங்குது, எதை தொட்டாலும் நஷ்டமாகுது அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எல்லாமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அப்படி நம்ம முக்கியமாக வைக்கக்கூடாத அந்த ஐந்து பொருட்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் நிறைய சின்ன சின்ன டப்பாக்கள் வச்சுருப்போம். அந்த டப்பாவில் என்ன போட்டு வச்சுருப்போம்? பருப்பு போட்டு வச்சுருப்போம், அப்புறம் சில முந்திரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுருப்போம், கடுகு உளுந்த டப்பா ஒன்று போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான ஸ்டைலில் வந்து சமையலறையில் டப்பாக்களில் வந்து போட்டு போட்டு வச்சுருப்பாங்க. மிளகாய் வத்தல் ஒரு டப்பாவில் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி நீங்கள் வாங்கக்கூடிய அந்த டப்பாவாக இருக்கட்டும் இல்லை பாத்திரமாக இருக்கட்டும், அது வந்து எப்போவுமே அதில் ஃபில் பண்ணி வச்சுருங்க. இப்போது உதாரணத்துக்கு ஒரு டப்பாவில் நீங்கள் துவரம் பருப்பு போட்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதை காலியாகவே நீங்கள் வைக்கக்கூடாது. அதில் வந்து கொஞ்சமாவது இருக்கிற மாதிரி நம்ம எப்போவுமே வச்சுருக்கணுமே தவிர சுத்தமாக தீந்து காலியாகி வெறும் இதாக தொடச்சி வைக்கிற மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக அது வந்து பற்றாக்குறை அப்படின்றத ஏற்படுத்திடும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்கிறாங்க.
அதே மாதிரி நம்ம சமையல் பொருட்கள் வந்து நிறையா வாங்கிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸ்ட்ராவே ரெண்டு ரெண்டு பாக்கெட் வாங்கி வச்சிடறோம். அப்போ அதை சில சமயத்தில் நம்ம வாங்கி வச்சதே மறந்து போயிடுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த உணவுப் பொருட்களுக்கு வந்து இந்த பூச்சி வண்டு இதெல்லாமே வரக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கும் ஒரு சில உணவுப் பொருட்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா சுண்டல் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெள்ளை சுண்டல் எல்லாம் சீக்கிரமாகவே வண்டு வச்சிரும். நீங்கள் அதை கவனிக்காமல் வச்சுட்டிங்கன்னா அது வண்டு பூச்சி இதெல்லாமே இருக்கும். ஸோ அப்படி உங்கள் சமையலறையில் இந்த மாதிரி பூச்சிக்கள் வைக்கிது அப்படின்னாலும் வீட்டில் வந்து ஒரு தேக்க நிலை வரும், பண வரவு அப்படின்றது பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக எந்தெந்த பொருட்கள் வண்டு வைக்குமோ அதை முதல்ல சீக்கிரமாக காலி பண்ணிவிட்டு புதுசு வாங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய கத்தி, கத்திரிக்கோள் இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான இடத்துல நீங்கள் பாதுகாத்து வச்சோம். இப்போ நீங்கள் கண்ட இடத்துல அதை போடும்போது உங்களுடைய நிதி நிலை வந்து ஒரு ஸ்திரமான தன்மையாக இருக்காது, நிலைத்தன்மையாக இருக்கும். இடுக்கி போ அதாவது இடங்களில் வந்து சில இடுக்கான இடங்களில் வைக்கும்போது அது வந்து ஒரு இக்கட்டான நிலைமைக்கு நம்மளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த அருவாள்மனையை யூஸ் பண்ணாமே வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்ச நாள் வந்து மழுங்கி போயிடும். அப்படி மழுங்கி போன கத்தியோ அரிவாள்மனையோ உங்கள் சமையல் அறையில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதுவும் வீட்டில் கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் சில நேரத்தில் நம்ம கீழே போ கை தவறுதலாக கீழே போடுறனாலையோ இல்லை வேறு ஏதாவது காரணங்களாலோ விரிசல் விட்டுருக்கலாம் அல்லது உடஞ்சி போயிருக்கலாம். ஸோ நீங்கள் அதை வந்து தொடர்ந்து பயன்படுத்தும் போது நமக்கு வீட்டில் பணம் வந்து அது தங்காமல் போயிடும். தேவையில்லாத செலவுகள், பொருள் இழப்புகள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக் பொருட்கள், ரைஸ் குக்கராக இருக்கட்டும், இது எதுவாக இருக்கட்டும், சரிங்களா, அது வந்து நீங்கள் பயன்படுத்தாமல் அந்த எலக்ட்ரிக் பொருட்களை வச்சுருக்கும் போது அதுலேருந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை எடுத்து பயன்படுத்துங்க. இல்லை அது வந்து உங்களுக்கு இனிமேல் ஒர்க் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சால் அதை எடைக்கு போட்டுருங்க. இல்லை நீங்கள் அதை யூஸ் பண்ண மாட்டீங்க, புதுசு வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வேறு யாருக்காவது நீங்கள் கொடுத்துடலாம், இல்லை எடைக்கு கூட போட்டுடலாம். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பட் நீங்கள் பயன்படுத்தாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது அது தேவையில்லாமல் அந்த இடத்தை அடைச்சிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு பண வரவில் நிறைய தடைகள் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.